ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு டாபிக் நேம் பார்த்தீங்கன்னா, கழுகா அல்லது காகமா அப்படின்னு சொல்லிட்டு தான். என்னடா இது கழுகா அல்லது காகமா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஆக்சுவலாக கழுகோட ஒரு புத்திசாலித்தனத்தையும் காக்காவோட முட்டாள்தனத்தையும் பற்றின ஒரு வீடியோ தான் இது. கழுகு பார்த்தீங்கன்னா எப்பவுமே உயர பறக்கிற ஒரு பறவை தான். ஆனால் அந்த கழுகையும் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு தைரியமான பறவை தான் நம்ம காக்கா. காக்கா என்ன பண்ணுமா, கழுகு பறக்கிற உயரத்தை பார்த்துட்டு அதுக்கு மேலே பறந்து கழுகு அட்டாக் பண்ணுமா. அப்படி அட்டாக் பண்ணும்போது கழுகு திரும்ப காக்கா கூட சண்டை போடாமல் அதோட எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணாமல் க கழுகு என்ன பண்ணுமா, இருக்க இருக்க உயர பறக்குமா. அப்படி பறக்கும்போது காக்காவோட ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆக்சிஜன் லெவல் பற்றாமல் காக்கா கீழே விழுந்துருமா. ஆக்சுவலாக காக்காவுக்கு ரொம்ப தைரியமான காக்கா தான். ஆனால் இருந்தாலும் கழுகோட அளவுக்கு காக்காவுக்கு யோசிக்க தெரில பாருங்களேன். அது மாதிரி தாங்க நம்மளோட லைஃப்லேயும் நம்ம கூட போட்டி போடுறதுக்கோ நமக்கு எதிரியாகவோ நிறைய பேர் வருவாங்க. அப்படி எத்தனை பேர் வந்தாலும் நம்ம நம்மளோட கோலில் மட்டுமே ஃபுல் ஃபோக்கஸாக இருந்து அதை அச்சீவ் பண்ணுறதை மட்டுமே பார்த்துட்டு நம்ம உயர போகிறத மட்டுமே தான் நம்ம யோசிக்கணும். நீங்களும் சரி நானும் சரி, நமக்கு பின்னாடி நம்மக்கிட்ட பிர பிரச்சனை பண்ணுறவங்களையோ நமக்கு எதிரியாக வரவங்களையோ நினச்சி அவங்க கூட சண்டை போட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல், நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல், நம்ம எந்த அளவுக்கு உயர போகிறோன்றதை மட்டுமே நம்ம யோசிக்கிறத பற்றி தான் இருக்குது நம்ம கழுகா அல்லது காகமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த டாப்பிக்கே. நீங்கள் கழு நம்ம கழுகாக இருக்கணுமா, நீங்கள் நான் நம்ம எல்லாருமே நம்ம கழுகாக இருக்கணுமா இல்லை காக்காவாக இருக்கணுமான்றதை நம்ம தாங்க முடிவு பண்ணணும். நம்ம வாழ்க்கை இது. அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.